திருச்சியில் மணல் கடத்தலை தடுக்க தவறிய இருபத்தைந்து போலீசாரை ஆயுதப்படைக்கு மாற்றம் செய்து திருச்சி போலீஸ் எஸ்பி அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். திருச்சி மாவட்டம் சமயபுரம் நம்பர் ஒன் டோல்கேட் கொள்ளிடம் காவல்துறை எல்லைக்குட்பட்ட கொள்ளிடமாற்றில் மற்றும் பங்குனி ஆற்றில் தினந்தோறும் இரவு நேரத்தில் மணல் மாபியா கும்பல் மணல் கொள்ளையடிப்பதாக பொதுமக்கள் கொள்ளிடம் போலீசாருக்கு தொடர்ந்து புகார் அளித்துள்ளனர். இந்நிலையில் அந்த புகாருக்கு கொள்ளிடம் போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் மணல் கடத்தலில் ஈடுபடும் மணல் மாபியா கும்பலை ஆதரித்து பணம் பெற்றுக்கொண்டு கண்டுங்காணாமல் இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் கொள்ளிடம் ஆற்றில் மணல் கடத்தல் கும்பலை கொள்ளிடம் போலீசார் ஆதரித்து வருவதாகவும், மேலும் மணல் மாபியா கும்பலுக்கு எதிராக யாரேனும் புகார் அளித்தால் அந்த நபர்களை மணல் மாபியா கும்பலிடம் காட்டிக் கொடுப்பதாகவும் திருச்சி மாவட்ட போலீஸ் எஸ்பி வருண்குமாரின் தனிப்பிரிவுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து இச்சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளிடம் காவல் நிலையத்தை சேர்ந்த இருபத்தைந்து போலீசார்களை திருச்சி ஆயுதப்படைக்கு பணியிட மாற்றம் செய்து அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டார் S P Varunkumar. Trichy number one tollgate Kollidam காவல் நிலையத்தில் பணியாற்றிய எழுத்தர், சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர், தலைமை காவலர், முதல்நிலை காவலர், இரண்டாம் நிலை காவலர் உள்ளிட்ட இருபத்தைந்து காவலர்கள் கூண்டோடு ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருப்பது திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்ற குற்றம் மற்றும் கடத்தல் கும்பலுக்கு துணை போகும் காவலர்கள் மீது அதிரடி நடவடிக்கை எடுக்கப்படும் என திருச்சி மாவட்ட எஸ்பி அருண்குமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.